நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தேங்காய் சம்மந்தப்பட்டது தான். வீடியோவை வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது வந்து பொதுவாக வந்து நிறையா பேர் தேங்காயை பற்றி நிறையா ஃபோன் காலு கமாண்டு நிறையா பேர் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது தேங்காய் வியாபாரம் பண்ணணும், எப்படி பண்ணணும், நீங்கள் தேங்காய் கொஞ்சமாக கொடுங்க நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறாங்க. அப்புறம் எப்படி நம்ம வியாபாரிங்களை பிடிக்கிறது எப்படி என்னென்னு சொல்லி நிறையா மாவட்டத்துலலாம் கொஞ்சம் விலை கேட்குறாங்க, எப்படி நம்ம அதை விலையை அதிகப்படுத்தி விற்கிறதுன்னு சொல்லி நம்ம நண்பர்கள் நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சில பேர் ஃபோன் பண்ணி தேங்காய் வேணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் விலையெல்லாம் விசாரிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு கூப்பிட்றோம்னு சொல்லிட்டு போயிடுறீங்க. அதே மாதிரி கன்ஃபார்ம் இல்லாமல் கூப்பிட வேண்டாம். ஃபோன் நிறையா வர்றதுனால எல்லாத்தையும் அட்டன் பண்ணாமல் இருக்கிறதும் எனக்கு ஒரு குறைய மாதிரி தெரியும். அதனால் நான் முடிஞ்ச வரைக்கும் அட்டன் பண்ணிடுவேன். மிஸ் காலில் இருந்தாலும் எடுத்து பேசிடுவேன். நீங்கள் தேங்காய் விலை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணால் போதும், கமெண்ட் பண்ணால் போதும், நான் பதில் சொல்லிடுவேன் கண்டிப்பாக. எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் பொழுதுக்குள்ளே நான் பார்த்துருவேன், கமெண்ட் பண்ணிடுவேன். அதனால் தேவையில்லாத இது வேண்டாம். விலை விசாரிக்கணும்னா நீங்கள் இது மாதிரி கேட்டாவே போதும். இப்போ தேங்காய் வந்து இன்றைக்கெல்லாம் மார்க்கெட் வந்து இன்றைய மார்க்கெட் வந்து டன்னு இப்போ 60,000 ரூபா போயிட்டு இருந்துச்சு, 60 62 வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. அதாவது குடிமை காய், உரிச்ச காய், அதில் வந்து ஒரு டன்னுன்னா அதில் 30 கிலோ வந்து கழிச்சிக்கிறது, குடிமைக்குன்னு சொல்லி கழிச்சிக்குவாங்க. அதுதான் குடிமைக்காயின்னு சொல்கிறது. இந்த மூளைக்காயின்னு சொல்கிற பாருங்க, அது சுத்தமாக அடிக்கிறது, மொட்டைக்காய் அடிக்கிறது வந்து காங்கேயம் தான் போகும். அது வந்து கொப்பரை எண்ணெய் மார்க்கெட்டுக்கு போகிறது. இப்போ வந்து பச்சை காய் வந்து டிமாண்டாக இருக்கிறதுனால கொப்பரை பண்ணலை. அதாவது தேங்காயோட சீசன் எப்படி அப்படின்னா ஒரு 7-8 மாதத்துக்கு வந்து நல்லா நல்லா சூடாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இழுப்பு அதிகமாக இருக்கும். ஒரு 2-3 மாதம் இந்த ஸ்கூலு காலேஜெல்லாம் லீவ் விடும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி சொல்கிறது. மற்றபடி இந்த முகூர்த்த நாள் மற்றபடி இதெல்லாம் இது பண்ணி இப்போ வந்து தொடர்ச்சியாக விலை ஏற்றம் டிமாண்டுக்கு காரணம் வந்து தேங்காய் உற்பத்தி சுத்தமாக குறைஞ்சி போயிட்டு, அது வந்து தென்னை விவசாயிகளுக்கு வந்து பெரிய பாதிப்பு தான். அது பூச்சி தாக்குதல். அப்புறம் வந்து ஒரு கொலையில் வந்து ஒரு 20-25 காய் இருக்கிற இடத்துல வந்து இன்றைக்கெல்லாம் ஒரு 10-15 காய் தான் இருக்குது. ஒரு 15,000 காய் 20,000 காய் வெட்டுற இடத்துல வந்து அதில் ஒரு சரி பாதியோட கொஞ்சம் கூட வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 20,000 காய் வெட்டுறவருக்கு வந்து ஒரு 15,000 காய் வரும், 10,000 காய் வருது. இந்த மாதிரி குறைஞ்சி போனதுனால தான் உங்களுக்கு தேங்காயோட விலை வந்து அதிகமாக இருக்குது. இன்றைய மார்க்கெட் வந்து, அதாவது இன்றைய மார்க்கெட்னால் மார்ச் கடைசி பங்குனி 15 16ன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஒரு டன் வந்து 53,000 ரூபா. இன்றைக்கி வந்து ஒரு 12 டன்னு தான் இன்றைக்கி ஏற்றி விட்டோம். கோயம்பேடு தான் போணுச்சு. 53 ரூபாங்கிறது வந்து இது ஸ்பாட்டில் உள்ள ரேட்டு நாங்கள் கொடுத்தது, அதாவது எங்கள் இடத்துலேருந்து கொடுத்தது. மற்றபடி அதுலேருந்து ஏற்றுறது, அப்புறம் ஏற்றுறதுக்கு வந்து 15 காசு வாங்குவாங்க ஒரு காய்க்கு. அது கை பார்த்து தான் வாங்குவாங்க, பக்காவாக கை பார்த்து. நீங்கள் அதில் என்ன சந்தேகமே பட வேண்டாம். நிறைய பேர் சந்தேகப்பட்டு கேட்குறாங்க, இளம்பாடு வந்துருமா அப்படின்னு சொல்லி. எங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்குது, அந்த பேருக்காக நாங்கள் வந்து எந்த இதுவும் இல்லாமல் ஒரு தடவை நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. ஒரு தேங்காய் இன்றைக்கி வந்து 20,000 26,000 இன்றைக்கி உரித்தோம்னா அதில் வந்து ஆவரேஜு, பெரிய சைஸு, மீடியம் எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரித்து தான் வண்டியில் ஏற்றுறது. மீடியம் வந்து ஒரு 400 450 கிராம் வரும். பெரிய சைஸ் 600 650 வரும். பொடிக்காயின்னு சொல்கிறது ஒரு 380 400 இந்த ரேஞ்சுக்கு வரும். 350லேருந்து 400 வச்சுக்கோங்களேன், இந்த ரேஞ்சில் வரும். எல்லாத்தையுமே பிரித்து தான் ஏற்றுறது. இது இங்கே 53,000 ரூபாய்க்கு எங்கள்கிட்ட ஸ்பாட்டில் நீங்கள் ஒரு டன் குறைந்த, நிறைய பேர் வியாபாரம் பண்ணணும்னு கேட்குறவங்களுக்கு என்ன நாங்கள் சொல்கிறதுனா, 53,000 ஒரு 50 60,000 ரூபா இருந்துச்சுன்னா இன்றைக்கி ஒரு டன் தேங்காய் வாங்கிடலாம். நீங்கள் அதை வாங்கி நீங்கள் இங்கேருந்து உங்களுக்கு இந்த ஏற்றுறது, இறக்குறது, படுதா போட்டு கொடுக்குறது, டிரான்ஸ்போர்ட்டு, அப்புறம் இந்த இது சுங்கச்சாவடி கட்டணம் கூட ஏறிட்டுன்னு சொன்னாங்க இந்த 1ஆம் தேதியிலேருந்து. அதெல்லாம் சமாளித்து நீங்கள் போகும்போது உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு டன்னுக்கு வந்து ஒரு டன்னுக்கு சொல்கிறேன், ஒரு டன்னுக்கு வந்து ஒரு 4,000 5,000, ஒரு 3,000 4,000 வச்சுக்கோங்களேன் ஒரு டன்னுக்கு. நீங்கள் 10 டன் வாங்கும்போது நீங்கள் அந்தளவுக்கு கணக்கு பண்ணீங்க. இந்த மாதிரி போகும்போது அங்கே கொண்டு போய் ஒரு டன் ஒரு கிலோ வந்து இன்றைக்கி 65 ரூபா 70 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது எப்படியா இருந்தாலும் நீங்கள் லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அது தேங்காய் வியாபாரம் புதுசாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க வியாபாரிங்கள்ட்டேருந்து நீங்கள் வாங்காமல் நேரடியாக விவசாயிகள்ட்டேருந்து வாங்குங்க, அதுதான் உங்களுக்கு மிச்சமாகும். இன்னொன்று, இந்த எதுக்கு நான் மெயினாக இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, இந்த மட்டை ஏற்றிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த பச்சை மட்டைக்கு சரியான டிமாண்டு. இப்போ ஒரு பச்சை மட்டை, ஒரு மட்டைங்கிறது அதாவது ஒரு நெட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு மட்டை, ஒரு தேங்காயை உரிக்கிற ஏடு மட்டை, அதை வந்து இன்றைக்கி வந்து 2 ரூபா 2.25 ரூபா வரைக்கும் போகுது. 2.25 ரூபா வரைக்கும் போகுது, 25 காசு வரைக்கும் போகுது. அங்கே வெளியில் போகும்போது அது வந்து 4 ரூபா 5 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கிறதா கேள்விப்பட்டோம். வெளியிலலாம் நிறையா கயிறு ஃபேக்ட்ரி பூட்டி கிடக்கு. நீங்கள் தேங்காய் வியாபாரம் பண்ணுறது மட்டும்தான் தொழில்னு நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம். தேங்காயில் வந்து தேங்காய் ஒரு பக்கம், அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மட்டையும் காசு தான். நீங்கள் கொப்பரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அந்த கொப்பரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க தேங்காய் உடச்சி தேங்காய் வந்து நம்ம கொப்பரை விலை நல்லா விலை விற்கிது. அதோட எண்ணெய் அதுக்கு மேலே விலை கூட போகுது. எண்ணெயை பண்ணி விற்றோம்னா சொந்தமாக செக்கு வச்சு பண்ணால் இன்னமும் லாபம் கூட வரும். அப்புறம் இந்த அந்த இது கொப்பரை பண்ணும்போது அந்த ஓடு இருக்குது பாருங்கள், அந்த ஓடு இன்றைக்கெல்லாம் எங்கள்கிட்டயே வந்து நாங்கள் வந்து அதாவது இந்த சேதக்காய் எப்படியா இருந்தாலும் எங்களுக்கு ஒரு டன் அதாவது ஒரு 1000 1500 காய் ஒதுங்கிடுவோம். ஒதுங்கி அதை உடச்சி போட்டோம்னா அந்த ஒரு லோடுக்கு சொல்கிறேன், ஒரு லோடுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு 500 600 700 1000 அந்த மாதிரி ஒதுக்கிடுவாங்க. அதாவது இந்த சேதக்காய், சின்ன காய், ரொம்ப சின்ன காய், பொடி காயில் வந்து எல்லா பொடியும் ஏற்ற மாட்டோம். சின்ன காயெல்லாம் அதெல்லாம் உடச்சி போட்டு அதை இது பண்ணோம்னா அந்த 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 ஓடு இருக்குது பாருங்கள், அந்த ஓடே எங்கள்கிட்ட வந்து ஒரு கிலோ வந்து 12 ரூபா 13 ரூபா வரைக்கும் எடுக்கிறாங்க ஸ்பாட்டில் வந்து. அதையே வந்து ஒரு டன்னு 30,000 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கான். நீங்கள் தொழில்னு பண்ண நினைக்கிறவங்க வந்து எப்படி வேணாலும் பண்ணலாம். அதாவது தேங்காயில் இறங்கிட்டிங்கன்னா தேங்காய் மட்டும்தான் காசுன்னு கிடையாது. தேங்காயில் மட்டை, ஓடு, தேங்காயை நீங்கள் கொப்பரையாக பண்ணிங்கன்னா அதில் எண்ணெய், அப்புறம் இந்த தேங்காய் கயிறு ஃபேக்ட்ரி நீங்கள் கயிறு ஃபேக்ட்ரி வச்சிங்கன்னா அரசு மானியம் நிறையா கொடுக்குறாங்க. அதுலேருந்து நீங்கள் படித்த இளைஞர்கள் நிறையா சப்சிடி கொடுக்குறாங்க. அதுலேருந்து நிறையா பொருள் இன்றைக்கி காருக்கு உள்ள சீட்லேருந்து தலைவாணிலேருந்து அத்தனையுமே வந்து முக்கியமான ஒரு வெளிநாட்டில் வந்து விவசாயம், வெளிநாட்டில் வந்து நம்ம இந்த கார்டனுக்கெல்லாம் வந்து இந்த பெட்டு தேங்காய் பஞ்சு இருக்குது பாருங்கள், மெத்து, அதை தான் யூஸ் பண்ணுறாங்களாம். அதனால தான் இந்த விலை போயிட்டுருக்குங்கிறத நான் சொல்ல வரேன். தேங்காய் வந்து தேங்காய் மட்டைக்கு இவ்வளோ விலைன்னா அதான் காரணம். முன்னாடி மட்டை வாங்கவே ஆள் இல்லாமல் கிடந்துச்சு, இப்போ அவ்வளோ டிமாண்டாக போயிட்டுருக்கு. ரெண்டாவது, விவசாயிகள்ட்டேருந்து தேங்காய் வாங்குறவங்க வியாபாரிங்க இன்னமும் ரொம்ப அநியாயத்துக்கு ஒரு சில வியாபாரிகளை தான் சொன்னேன், எல்லாரையும் சொல்லலை. ஒரு சில பேர் ரொம்பவும் கொள்ளையடிக்கிறாங்க. அதாவது ஒரு தேங்காய் வந்து இன்றைக்கி வந்து ஒரு டன் 53 ரூபாங்கும்போது அரை கிலோ சைஸ் உள்ள தேங்காய் வந்து 22 ரூபா 23 ரூபா வரைக்கும் வாங்கலாம். உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் அரை கிலோ சைஸ் உள்ள தேங்காய் நான் சொல்கிறேன். ரொம்ப கொஞ்சம் சின்ன தேங்காய் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சி வாங்கலாம். ஆனால் இன்னமும் 17 ரூபா 18 ரூபாய்க்கெல்லாம் வாங்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு நிறையா மாவட்டத்துலேருந்து, ஈரோடு, சேலத்துலேருந்தெல்லாம் ஃபோன் பண்ணாங்க. ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. அதெல்லாம் அவங்க உரித்து விற்கிறதுக்கு வந்து உங்கள் ஏரியாவில் இருப்பாங்க, நீங்கள் உரித்து டன்னேஜுக்கு போடுங்கன்னு சொல்லி நான் சொன்னேன். அந்த மாதிரியே நீங்கள் பண்ணுங்கள். 17 ரூபா இன்றைக்கி மார்க்கெட்டு டன்னு இவ்வளோன்னு சொன்னால் உங்கள் தேங்காயோட சைஸை பொறுத்து நீங்கள் உங்கள் விலை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். நம்ம அதை இல்லாமல் தேங்காய் முழு தேங்காயை கொடுக்க போகும்போது லாபக்காய் வேறு கொடுப்போம். லாபக்காய் வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் மாறுபடும். எங்கள் ஏரியாவில் இன்றைக்கி வந்து ஒரு லாபக்காய் 100 காய்க்கு வந்து 8 காய் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். டெல்டாவில் தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் எல்லாத்துலேயும். சில மாவட்டத்தில் வந்து 10 காய் கொடுக்குறாங்க, சில மாவட்டத்தில் 5, சில மாவட்டத்தில் 4 கொடுக்குறாங்க. அது வந்து ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாறுபடுது. இதில் லாபக்காயும் எடுத்துக்கிட்டு தேங்காய் விலையும் இவ்வளோ தூரம் மோசடி பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு மனசாட்சிக்கு துரோகமான செயல். விவசாயம் இன்றைக்கி வந்து விவசாயிகள் தேங்காய் தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்க எல்லா விவசாயிகளுமே சொல்கிறாங்க. நெல் சாகுபடியாக இருந்தாலும் சரி, கடல, உளுந்து, சோம்பு, சீரகம், தக்காளி, எந்த விவசாய பொருட்களாக இருந்தாலும் ரொம்ப சவாலுக்கு அப்புறம் தான் அது கையில் வரும்போது தான் நிறைய சோதனைகள் வருது. அதெல்லாம் தாண்டி தான் விவசாயிகள் இன்றைக்கி நஷ்டத்தில் போயிட்டுருக்காங்க, நஷ்டம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. அதனால் விவசாயிகள்கிட்ட வந்து கூடுமான வரைக்கும் ரொம்பவும் குறைச்ச விலைக்கு வாங்காதீங்க. தயவு செஞ்சு குறைச்ச விலைக்கு கொடுக்கவும் கொடுக்காதீங்க. நல்லா விசாரிச்சுக்கிட்டு ஓரளவு விலையை கொடுங்க. இப்போ 17 ரூபா 18 ரூபாய்க்கு தேங்காய் வாங்குறவங்க, நீங்கள் டன்னேஜுக்கு தேங்காயும் விற்கிறது இல்லாமல் மட்டையும் தர்றாங்க. மட்டையும் இன்றைக்கி 2 ரூபா 2.5 ரூபா போயிட்டுருக்கு. அதெல்லாம் கணக்கு பண்ணி ஓரளவு நீங்கள் லாபம் இல்லாமல் உங்களை வியாபாரம் பண்ண சொல்லலை, ஓரளவு கட்டுப்படி ஆகிற மாதிரி எடுங்க. விவசாயிகளும் ஓரளவு நல்லா விசாரிச்சுட்டு நல்ல விலைக்கு கொடுங்க. ஏன்னா தேங்காய் விலை ஏறினதுனால தென்னை விவசாயிகளுக்கு உண்மையிலேயே லாபம் கிடையாது. அவங்களுக்கு தேங்காயோட உற்பத்தி குறைஞ்சி போயிட்டு, அதனால் அவங்களுக்கு இப்போ வெட்டுற கூலி, மற்றபடி அள்ளி கொண்டாந்து முட்டை சேர்க்குறது, அப்புறம் உரம் வைக்கிறது, அப்புறம் ஒரு மாதத்துக்கு 3 தண்ணி பாய்ச்சணும், ராத்திரி பகலுமாக போய் போகிறாங்க வர்றாங்க, இருட்டில் போகிறாங்க வராங்க. நீங்கள் விவசாயிகள் மாதிரி ஒரு கஷ்டப்படுற தொழில் எதுவுமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வெளியில் அதை பார்க்குறது தான் இப்போ ரொம்ப இதாக தெரியும். அதனால் ஓரளவு நியாயமாக பண்ணணும். தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றுங்க. தேங்காய் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய பேர் வந்து மட்டை தேங்காய் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. மட்டை தேங்காய் கொடுக்குற அளவுக்கு இப்போது வாய்ப்பு இல்லை. இப்பொழுதைக்கு குடுமி காய் மொத்தமாக தான் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. அதே நேரத்தில் கொப்பரை தேங்காய் வந்து மில்லுக்கு காங்கேயம் அனுப்புகிற தேங்காயும் தேங்காய் உற்பத்தி கொஞ்சம் அதிகமாகி அடுத்தடுத்த மாதத்துல தான் அதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் குறைந்தபட்சம் ஒரு 4-5 மாதம் ஆகணும். ஏன்னா இப்போது இடையிலலாம் நல்லா மழை பெஞ்சிச்சு, இப்போ நல்லா ஓரளவு பாலை பிடிச்சிருக்கு தென்னை மரம். வர்ற மாதத்தில் உற்பத்தி அதிகமாகி உங்களுக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயானதுக்கப்புறம் தான் அதெல்லாம் செய்ய முடியும். எங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை நாங்கள் வந்து எங்களை நம்புகிறவங்களுக்கு எந்த இதுவும் இல்லாமல் கரெக்டாக பண்ணி கொடுப்போம். தேவைப்படுறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் யாராவது பயனடைகிற மாதிரி இருந்துச்சுன்னா வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.